வணக்கம். ஜூலை மாத ராசி பலன்கள் இந்த வரிசையில் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசிக்கான பலன்களையும் உங்களுடைய லக்னத்துக்கான பலன்களையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அக்யூரசி கிடைக்கும். ஏன்னா விதிப்பாதி மதிப்பாதி அப்படிங்கிறதுல கோச்சாரத்தின் அடிப்படையில் ராசியிலிருந்து மற்ற கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறது ஒரு பக்கம். அதை தாண்டி லக்னத்திலிருந்து அந்த கிரகங்கள் எந்த பொசிஷனில் இருக்கோ அதையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு மேஷ ராசி துலாம் லக்னம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, மேஷம் துலாம் ரெண்டுக்குமான பலன்களை சேர்த்து பார்த்து இப்போ ரெண்டையும் கம்பைன் பண்ணி நீங்கள் ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும்போது அது இன்னுக்குமே கொஞ்சம் உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். மூன்றாவது ஒரு ஸ்டெப் இருக்குது. அது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற அந்த இப்போ ஒரு கிரக நகர்வுகள் இருக்கும்போது உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற கிரகத்தின் மேலே இந்த கோச்சார கிரகங்கள் டிரான்சிட் ஆகும்போது இருக்கிற ஒரு பலன்களும் இருக்குது. ஸோ அது அந்த அளவுக்கு போய் துல்லியமாக எடுக்க முடியாதனாலும் இது ஓரளவுக்கு பொது பலன்களாக கண்டிப்பாக ஒரு 90% அக்யூரசி உங்களுக்கு வந்துடும் இதுலேயே. ஸோ ராசிக்கும் லக்னத்துக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க உங்களுக்கான பலன்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்களை பார்த்துருவோம். கும்ப ராசியினருக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். கும்ப ராசியினருக்கு மாத தொடக்கத்தில் ராசியிலேயே ராசி அதிபதி சனி வக்ரமடைவதால் மனசஞ்சலம் அதிகமாகும். சிலருக்கு எதுவும் நாம் நினைத்தபடி செல்லவில்லையே என்ற கவலை தோன்றும். எந்த ஒரு முடிவுகளை எடுப்பதற்கும் முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பது நல்லது. தற்போது நடக்கும் ஜென்ம சனியினாலும் குடும்பஸ்தானத்தில் இருள் கிரகமாகிய ராகுவின் இருப்பாலும் குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். பொருளாதார பிரச்சனைகள் தோன்றினாலும் தன மற்றும் லாபாதிபதியாகிய குரு சுகஸ்தானத்தில் இருப்பதாலும் மாத பிற்பகுதியில், அதாவது ஜூலை 13ஆம் தேதி மூன்றாம் அதிபதியாகிய செவ்வாயோடு குருமங்கள யோகத்தில் அமர்வதாலும் குடும்ப உறவுகள், சகோதர சகோதரிகள், நெருங்கிய நண்பர்கள் மற்றும் தாயார் வழியில் உதவிகள் வரும். சூரியன், சுக்கிரன், புதன் போன்ற முக்கூட்டு கிரகங்கள் மாத பிற்பகுதியில் ஆறில் மறைவதால் திருமணம் போன்ற சுப காரியங்களை தள்ளி போடுவது நல்லது. உங்கள் சுய ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி நடந்தால் மட்டும் அவற்றை மேற்கொள்ளவும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்ததை விட சற்று குறைவான சம்பளத்துடன் வேலை கிடைக்கும். அதனை ஏற்றுக்கொள்வதில் மனம் சற்று குழப்பமடையும். சிலருக்கு வெளியூர், வெளிநாடு போன்ற வேலைகளால் குடும்பத்தை பிரிந்து செல்வதற்கு யோசனையாக இருக்கும். சிலருக்கு வீடு, நிலம் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பம், நெருங்கிய நண்பர்கள் மற்றும் பங்காளிகளோடு இருந்த பழைய பிரச்சனைகள் தலை தூக்கும். வாழ்க்கை துணையோடு கருத்து வேற்றுமை அடிக்கடி தோன்றி மறையும். அதுவும் கடக சிம்ம ராசிகளில் வாழ்க்கை துணை இருந்தால் சில பிரிவுகள், சண்டை சச்சரவுகள் தவிர்க்க இயலாது. முடிந்தவரை பொறுமை காப்பது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் அதிகப்படியான முயற்சிகளை போட வேண்டியது இருக்கும். சிலருக்கு முயற்சிகள் போட்டாலும் எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் கிடைக்கவில்லை என்ற வருத்தம் இருக்கும்.
இல்லத்தரசிகளுக்கு பிள்ளைகளை பற்றிய கவலைகள் வந்து போகும். சில சிறு சிறு சந்தோஷங்கள், குடும்ப நிகழ்வுகள் இருந்தாலும் மனம் பிரச்சனைகளை சுற்றியே வட்டமடிக்கும். முடிந்தவரை ஆன்மீக வழிபாடுகளை மேற்கொள்ளவும். அது ஆறுதலை கொடுப்பதாய் அமையும். மேலும் யோகா மற்றும் பிராணாயாமம் மேற்கொள்வதும் நல்லது. வயதானவர்கள் உடல் மற்றும் மனம் இரண்டிலும் அக்கறை எடுப்பது நல்லது. இன்னும் சில மாதங்களில் சனி உங்கள் ஜென்ம ராசியை விட்டு நகரும் வரை புதிதாக எதையும் செய்ய வேண்டாம். வாழ்க்கையை அதன் போக்கில் விடுவது நல்லது. மொத்தத்தில் கும்பராசியினருக்கு இந்த மாதத்தில் ஆன்மீகத்தால் அமைதியை கொண்டு வரலாம்.
இதுபோல் ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்கள் தனித்தனி வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள், பயிற்சி பலன்கள் ஒவ்வொரு மாதமும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதிகமான நேரம் இதற்காக செலவழித்து நாங்கள் எழுதுவதால் மற்றும் வீடியோவாக மேற்கொள்வதாலும் நிறைய பேருக்கு பயன்படும் வகையில் இதை ஷேர் செய்வதும் உபயோகமாக இருக்கும். நன்றி.